ஈரோடு கிழக்கு தொகுதியில் கடந்த ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இந்த தொகுதியில் ஏற்கனவே திருமகன் வெற்றி பெற்ற நிலையில் அவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததால் அந்த தொகுதியில் இடைத்தேர்தலும் வந்தது. இந்த தேர்தலில் போட்டியிட்ட CONGRESS கட்சியின் மூத்த தலைவர் E V K S Elangovan வெற்றி பெற்ற நிலையில் இவரும் கடந்த வருடம் உடல்நலக்குறைவினால் இறந்துவிட்டார். இதனால் அந்த தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல் வந்த நிலையில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி இடையே நேரடி போட்டி என்பது உருவானது. பிற கட்சிகள் போட்டியிடவில்லை. அதன்படி திமுக வேட்பாளராக சந்திரகுமாரும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக சீதா லட்சுமியும் போட்டியிட்ட நிலையில் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பத்து சுற்று முடிவுகள் வெளியான நிலையில் தற்போது பதினோராம் சுற்று முடிவு வெளியாகியுள்ளது. இதில் திமுக கட்சியின் வேட்பாளர் தொடர்ந்து முன்னிலை வகிக்கும் நிலையில் அவர் எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள் பெற்றுள்ளார். அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றுள்ளார். மேலும் இதனால் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் முன்னிலை வகிக்கிறார். இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பதிவான ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பெற்று சந்திரகுமார் வெற்றியை உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.